மாவட்டத்திலேருந்து வரேன். 7.5% ஒதுக்கீட்டில் நாங்கள் முன்னாடி போனப்போ செல்ஃப் ஃபைனான்சிங் காலேஜ் தான் கிடச்சிது. ஆனால் ஃபீஸ் கட்ட முடியாத காரணத்தால் எடுக்காமல் வந்துட்டோம். அதுக்கப்புறம் அரசு வந்து கட்டணத்தை ஏற்கும்னு சொன்னதுனால நாங்கள் வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் திரு வேல்முருகன் சார் அவர்களோட உதவியோட சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தோம். அந்த வழக்கில் மூத்த வழக்கறிஞர் பி வில்சன் சார் அவர்கள் வந்து எங்களுக்காக வாதாடி சென்னை உயர்நீதிமன்றத்தில் எங்களுக்கும் முன்னுரிமை கொடுக்கணும், எங்களை மாதிரி வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கிற 60 பேருக்கும் இடம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஜட்ஜ்மெண்ட் வாங்கி எங்களுக்கு மறு கவுன்சிலிங் வச்சாங்க. அந்த ரீ கவுன்சிலிங்கில் எங்களுக்கு வந்து சீட் கிடைச்சிருக்கு. இதுக்கு காரணமாக இருந்த பி வில்சன் சார் அவர்களுக்கு நன்றி. அவர் வந்து இலவசமாக வாதாடி கொடுக்கறதுக்கு காரணமாக இருந்த எதிர்க்கட்சி தலைவர் தளபதி அவர்களுக்கு நன்றி. இது எல்லாத்துக்கும் காரணமாக இருந்த தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் திரு வேல்முருகன் சார் அவர்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றி. இந்த எல்லா விஷயத்துக்கும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ண மீடியா எல்லாருக்குமே என்னோட ரொம்ப நன்றி. என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அவ்வளோதான் சார். அதுக்கப்புறம் இந்த சென்னை உயர்நீதிமன்றத்தோட உத்தரவை ஏற்று மறுபரிசீலனை செஞ்சு ரீகவுன்சிலிங் வச்ச தமிழக அரசுக்கு என்னுடைய மிகப்பெரிய நன்றி.
என்னோட பேர் ஆ இலக்கியா. நான் சிதம்பரம் பக்கத்தில் இருக்கிற சாக்காங்குடிங்கிற கிராமத்துலேருந்து வரேன். நாங்கள் 18 அன்னைக்கு கவுன்சிலிங் அட்டன் பண்ணப்ப சீட் கிடைக்காம செல்ஃப் ஃபினான்சிங் கிடச்சிது. அதுக்கப்புறமேட்டுக்கு அறிவிப்பு கொடுத்ததால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் மரியாதைக்குரிய திரு வேல்முருகன் சார் அவர்களை தொடர்பு கொண்டு பேசினோம். அவங்க மூலியமா நாங்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நாங்கள் வழக்கு தொடுத்தோம். அதுக்கு எங்களுக்காக ஆஜரான வக்கீல் சார் திரு வில்சன் அவர்கள் இலவசமாக எங்களுக்கு வாதாடி தந்தாங்க. அதுக்கு காரணமாக இருந்தது மரியாதைக்குரிய எதிர்க்கட்சி தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள். இந்த சட்டத்தை ஏற்று எங்களுக்கு முன்னுரிமை கொடுத்த செகண்ட் ஃபேஸ் கவுன்சிலிங்கில் எங்களுக்கு சீட் கிடைக்க உதவியாக இருந்த அனைவருக்குமே நன்றி. தமிழக அரசுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். எல்லா நேரத்துலையும் எங்கள் கூட இருந்த பத்திரிகையாளர்களுக்கு நன்றி. எங்களுக்கு இந்த வருஷமே நாங்கள் டாக்டராக எங்களுடைய கனவை நிறைவேற்றி தந்த திரு வேல்முருகன் சார் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஸ்வீட் உங்கள் கையில் கொடுங்க.